மட்டக்களப்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரன் கருத்து தெரிவித்தார்.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் நவநீதம் பிள்ளை வரும்போது அவருக்கு செய்யாத கிண்டல் எல்லாம் செய்தார்கள். அந்த அரசாங்கத்தில் ஒரு அமைச்சர் அந்த அம்மணியை கல்யாணம் கட்டுவதற்கும் கேட்டார். இன்று மனித உரிமை ஆணையாளர் ஹுசைன் வரும்போது அவரை ஒரு முஸ்லீம் என்று வர்ணிக்கிறார்கள். இந்திய வெளிவிகார அமைச்சர் அவரை ஒரு தமிழர் என்கிறார். உண்மையிலே அவர் தமிழர் இல்லை. ஆக sinhala மக்கள் மத்தியிலே இந்தியாவில் இருந்த ஒரு தமிழன் வாரான், ஐக்கிய நாடுகள் சபையிலே இருந்த ஒரு முஸ்லீம் வாரான். இவர்கள் sinhala மக்களுக்கு எதிராக tamil மக்களுக்கு சாதகமாக தமிழீழத்தை பிரித்துக் கொடுப்பதற்கு வருகின்றார்கள் என்ற போர்வையிலே பிரச்சாரத்தை பண்ணி தற்போதைய நல்லாட்சி எதிராக தங்களது அலுவலகத்தை பத்தரமுல்லையில் திறந்து அரசியல் நடத்தி மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கு கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கின்றார்கள்.